ஆச்சாரியவரியோ மே சந்நிதத்தாம் ததாகிருதி. விஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜகரிச்சந்தனயோகதிருஷ்யாம் சாட்சாத்தவாம் கருணையா கமலானிவான்யாம் கோதாமனன்யரண சரணம் பிரபத்யே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இந்த உபன்யாசத்தை ஒவ்வொரு நாளும் பெருமாள் ஆச்சரியமாக செவி சாய்ப்பதாக இன்றைய பாசுரம். கணத்திளங்கட்டெருமை கண்டு கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நினைத்தில்லம் தேரார்க்கும் நற்செல்வந்தங்காய் அனைத்தலை வீடு நின்வாசர் கடைபற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தாய் எழுந்திராய் ஈதன்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரும் பாவாய் அப்படின்றா. அதாவது போன பாசுரத்தில் கோவலர் தம் பொற்குடியே அப்படின்னு சொல்லி அந்த தந்தையை முன்னிட்டு அங்கே இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை எழுப்பினதாக அங்கே சொன்னா. இந்த பாசுரத்தில் தமையனை முன்னிட்டு தங்கையை எழுப்புறதாக இந்த பாசுரத்தில் சொல்கிறா. எப்படின்னா, ராமனிடத்தில் இருந்த லக்ஷ்மணனைப் போல கிருஷ்ணனிடத்தில் இருந்தவளா இவள். அதான் ஆழ்வார் சுருகையும் தெருவெல்லும் செண்டுகோலும் மேலாடையும் தோழன்மார் கொண்டோட ஒரு கையால் ஒருவன் தோளை ஊன்றியா நிறை மீளக் குறித்த சங்கம் வருகையில் வாடிய பிள்ளை கண்ணன் மஞ்சளும் மேனியும் வடிவும் கண்டாம் அருகே நின்றாள் என்பெண் நோக்கி கண்டாளது கண்டியூர் என்று உணர்கின்றதே, கண்டு இவ்வூர் ஒன்று புணர்கின்றதே அப்படின்னு. ஏன்னா கனைத்திளங் கட்டெருமை. அதாவது இந்த பாசுரத்தில் நற்செல்வம் தங்காயின்னு அந்த சொல்லப்போறா பின்னாடி. அதுக்கு எம்பெருமானுடைய அந்த லீலா விபூதியில் எம்பெருமான் வந்து பசுக்கூட்டத்தை ஆணிரை பின்னாடி போயின்னு இருக்கிறவனை பற்றி இங்கே சொல்கிறா. சிறுகையும் தெரிவில்லும் செண்டுகோலும் மேலாடையும் தோழன்மார் கொண்டோட அப்படின்னு. அதுவும் இல்லாத எம்பெருமான் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, ஒரு கையால் ஒருவன் தோளையூன்றி அவனுடைய தோளை பற்றி கொண்டு ஆணிரை மீள குறித்த சங்கம், ஆணிரை மேய்க்கிறதுக்கு அவன் போயின்னு இருக்கிற வருகையில் வாடிய பிள்ளை மாடு மேய்ச்சிட்டு திரும்பி வரச்சே கண்ணன், அந்த கண்ணன் மஞ்சளும் மேனியும் வடிவும் கண்டாம். அவனுடைய பீதாம்பர வஸ்திரம், பீதாம்பரமான நேத்தி பார்த்தோம் பொன்மேனி அப்படின்னு. அப்படி இருக்கக்கூடியதான அந்த திருமேனியை அருகே நின்றாளென் பெண் நோக்கி கண்டாளது. அந்த திருமேனியை அவ சேவிச்சாளாம். அதனால் அதை பார்த்த இந்த ஊரெல்லாம் கண்ட கண்டி கண்டு அதை பார்த்த இவ்வூரொன்று புணர்க்கின்றதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. இந்த தங்கையை எழுப்பினத்தினால கனைத்து அப்படின்னா என்னடா அப்படின்னா, அதாவது கண்ணுக்குட்டி கத்தினா அம்மா வந்து பால் கொடுப்பா. சில பசுக்கள்லாம் கண்ணுக்குட்டி காணோம்னா அது கத்திண்டு அம்மா எங்கே இருக்காளோ, அதாவது கண்ணுக்குட்டி எங்கே இருக்குதோ அங்கே பசுக்கள் ஓடி போய் குழந்தைக்கு பால் கொடுக்குமா. தாய் நின்ற கன்றே ஒக்க என்னையும் தன்னையே நினைக்கச் செய்து தான் எனக்காய் நினைந்து அருள் செய்யும் அப்பனை அப்படின்னு மங்கை மன்னன் சாதிக்கிறார். அது எப்படி பசுவாகப்பட்டது குழந்தையை நோக்கி போகிறதோ அதேமாதிரி எம்பெருமான் எனக்காக இந்த செயல்கள்லாம் செய்கிறான் அப்படின்னு. இதுலேருந்து கனைத்து அப்படின்னு வச்சு எம்பெருமானுக்கு உதார குணம் அப்படின்றது இங்கே சொல்கிறா. அதேமாதிரி அடுத்தது கனைத்திளங்கட்டெருமை கன்றுக்கு இறங்கி அப்படி வரைச்சே இங்கே எருமை அப்படின்னு வரைச்சே அங்கே சிடுவீடுன்னு பார்த்தோம். இங்கே எருமைக்கு பசுவிற்கும் வித்தியாசம் உண்டாம். என்னடா அப்படின்னா கம்பநாட்டாழ்வார் சொல்கிறார், அயோத்தியில் எருமைகள் தங்கள் பாலை சொரிந்ததால் அங்கே இருக்கிற கிருஷியெல்லாம் வளர்ந்ததாம் நிறைய. உரியை முற்றத்து உருட்டி நின்றாடுவார், நருணை பால் தயிர் நன்றாக தூவார், செரிமன் கூந்தல விழத்திழைத்து எங்கும் அறிவழிந்தனர் ஆய்ப்பாடியாயரே. நிஷாதா நிஷாதானாம் நேதா. எம்பெருமானுக்கு உயர்ந்தவன் தாழ்ந்தவன்ற வேறுபாடு இல்லாத தன்னை அண்டினவன் யாரா இருந்தாலும் அவனுக்கு அடைக்கலம் கொடுக்குமா போல இந்த பசுக்களெல்லாம் என்ன பண்ணுமா, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படின்லாம் இல்லாத கதம் கதம் சித் உபகாரேன யாராக இருந்தாலும் பால் கொடுப்பாளாம். அதேமாதிரி ஆச்சாரியர்களெல்லாம் நாம் அண்டி போய் அவளிடத்தில் விண்ணப்பித்து எனக்கு அனுக்கிரகம் பண்ணணும் ஞானத்தை அப்படின்னு சொன்னால் அவள்லாம் வருஷம் மாதிரி நம்ம பேரில் வருஷிப்பாளாம். அப்படி பார்க்கச்சே யாதவ பிரகாசரோ ராமானுஜனோ ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட ராமானுஜனுடைய மேதாவிலாசத்தை பார்த்து யாதவ பிரகாசர் அவருக்கு வித்யாபியாசம் பண்ணி வச்சவர் அவர்தான். அதே மாதிரி ஆச்சாரியர்கள்லாம் அப்படி தான் இருப்பா. நாம் நல்ல வித்யார்த்தின்னு அவள் தெரிஞ்சுட்டாள்னா அவன் கேட்கறதுக்கு முன்னாடியே இவளே இவாளே பலவிதமான கிரந்தங்களை அனுகிரகம் பண்ணுவா. கன்றுக்கு இறங்கி ஏழை ஏதலன் கீழ்மகன் நின்னாதிறங்கி மற்றவர்க்கு இன்னருள் சுரந்து மா மாழை மாமட நோக்கி உன் தோழி உம்பி எம்பி என்று ஒழுந்திலை உகந்து தோழன் நீ எங்கு எனக்கிங்கொழி என்ற சொற்கள் வந்தி வந்தடியேன் மனத்திடுத்திட மனத்திருத்திட ஆழிவண்ணன் நின் அடியேனை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. எம்பெருமான் தன்னை சரணமடைந்த விஷயத்தில் அவர்கள் படும் கஷ்டங்களை பார்த்து ஆற்றாமல் மனம் இறங்கி அவனுக்கு வந்து அவளுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. நினைந்து நாமெல்லாம் நினைக்கிறோம், அதை மாடெல்லாம் என்ன பண்ணுவோம், கனைத்து அப்படின்னா கன்றுக்கிறங்கி நினைத்து மலை வழியே நின்று பால் தோற நற்செல்வம் தங்காய் அப்படின்னாலா. நற்செல்வன்னு ஒரு தனிகர், அவருடைய தங்கையை பற்றி இந்த இடத்துல சொல்கிறா. ஆக்ஞா கைங்கரியம் அனுக்ஞா கைங்கரியம்னு ரெண்டு கைங்கரியமா. ஆக்ஞன்னா உத்தரவு போடுறது, அனுக்ஞன்னா நாமளே பெருமாள் இடத்துல வந்து, அதாவது அந்த எந்த இடத்துல நாம் போகிறோமோ அந்த இடத்துல நாமளே விரும்பி அங்கே இப்போ சர்வீஸ்ன்றாலே அதை செய்யறது. அதனால் சர்வ பிரியக்கரஸ்தஸ்ய நவாமஸ்யாபி ஸ்ரீதரஹ லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னோ பகீ பிராணைவானவ. லக்ஷ்மி சம்பன்னனான லக்ஷ்மணனுக்கு லக்ஷ்மணன் ராமனுக்கு சரீரம் முதலிய காரணங்களால் சர்வ பிர பிரியகரராகவும் வெளியே உலாவும் ஒரு பராணனன் போலவும் இருக்கிறார் அப்படின்னாலாம். என்னடா அப்படின்னா லக்ஷ்மணன் வந்து ஆதிசேஷன் அவதாரம், அதனால் சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் அப்படின்னு இருந்த மா இருந்தார் போல இந்த நற்செல்வன் என்கிறவர் கிருஷ்ணனுக்கு சகல விதத்திலையும் அணுக்கனாய் இருந்தார் என்று இங்கே சொல்கிறார். நற்செல்வந்தங்காய் பனைத்தலை வீடனின் வாசர் கடை பற்றி. நாங்கள்லாம் ஒவ்வொரு ஆற்றுல இருக்கிற பெண் பிள்ளைகளெல்லாம் எழுப்பி எம்பெருமானுடைய அனுக்கிரகம் பெற வேண்டும், கிருஷ்ணானுபவம் பெற வேண்டும் என்று நாங்கள்லாம் ஆயிச்சுட்டே வந்துட்டுருக்கோம். அதனால் பனைத்தலை வீழ மேலே தலைக்கு மேலே பனியெல்லாம் விழுந்துன்னு இருக்குது. பனைத்தலை வீழ நின் வாசர் கடை பற்றி, உங்கள் ஆற்று வாசலில் வந்து நின்றுருக்கோம். பனைத்தலை வீழ நின் வாசர் கடை பற்றி அப்படின்னாலாம் என்ன பண்ணணும்? நேத்தியே சொல்லிட்டா, எல்லாரும் வந்தாச்சா, நான் என்ன பண்ண போகிறேன் அப்படி எல்லாரும் வந்தப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னு நேத்தி கேட்டா. இன்றைக்கி அதே மாதிரியே கேட்குறாளா. இல்லை மனத்துக்கினியானை அப்படின்னாளா. மனத்துக்கினியானா யாரவன் அப்படின்னு கேள்வி கேட்டாளா. பனைத்தலை வீழனின் வாசர் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற. என்ன இப்படி கேட்டுடைய? மனத்துக்கினியவன்னா அந்த தென்னிலங்கை கோமான் இருக்கானே அவனுடைய அவனை ஜெயித்தவன் தான் மனத்துக்கினியவன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறா. இங்கே மனத்துக்கினியானை அப்படின்னு வரைச்சே இங்கே சொல்கிறா, இந்த ரா ராமன் தான் மனத்துக்கினியவன், அதனால் அவனுடைய வழி ராமாயணமா. இந்த ராமாயணம் எதரா குறிக்கிறது அப்படின்னா நாலு வேதங்களையும் சதுர்வேதத்தையும் குறிக்கிறதான். ருக்வேதம் தான் ரான்ற எழுத்தாக சப்தமாக அங்கே இருக்கிறதா. சாமவேதம் தான் ம என்று இருக்கிறதா. அடுத்து இருக்கக்கூடிய யா யஜுர்வேதமாக, அடுத்தது ந ராமாயண என்ன அது அதர்வண வேதத்தை குறிக்கிறதாக. இந்த நாலு வேதத்தினுடைய சாரமாகத்தான் ராமன் தர்மவானாக இந்த அவதரித்து தர்மத்தையே கடைபிடிச்சிருந்தான் அப்படின்னாலாம். சரி, அப்படி தெவிட்டாத காவியம், எம்பெருமானுடைய காவியம் எவ்வளோ தரம் கேட்டாலும் நமக்கு தெவிட்டாது. சரி, அவன் என்ன பண்ணான்னா ஒளிகடலை குரங்குகள் மூலமாக அணை கட்டப்பட்ட அணை கட்டினானா. ராவணனை இன்று போய் நாளை வான்னு சொல்லிட்டு சொன்னானா. சரி, அவனை மனத்துக்கினியவன்னா அப்போ கிருஷ்ணன் மனத்துக்கினியவன் இல்லையா அப்படின்னு ஒரு கொஸ்டினை எழுப்பிண்டு, இல்லை இல்லை அவன் வந்து சீடர்கள், அவனுடைய சீ சிஷ்யர்கள் நண்பர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவளாக இருந்த சீமாலிகன் என்ற ஒருத்தனை சம்ஹாரம் பண்ணானா. ஆக அங்கே வந்து ராவணனையே இன்று போய் நாளை வான்னா, இங்கே வந்து நண்பனாக இருக்கக்கூடிய சீமாலியனை இவன் வந்து இது பண்ணா. இப்படி இருக்கக்கூடியதான இவன் எப்படி இனியவனாக ஆக முடியும்? அதுவும் இல்லாத பகைவர்களுக்கும் ராமன் வந்து இனியவனாக இருந்தானா. ஆனால் கிருஷ்ணன் என்ன நண்பர்களுக்கு கூட இனியவனாக அவனால் இருக்க முடியலையாம். ஆக எத்தாதிருஷாசமரீம் அப்படின்னு கூரத்தாழ்வார் சொல்கிறார். அதுவும் இல்லாமல் சகசிரநாமத்தில் இதஹா உபரி மிருத்தஞ்சு மிருத சஞ்சீவன சஞ்சீவனம் நாம, இதஹான்ற பரதத்தினால மிருத சஞ்சீவனம் நாமன்னு பராசர பட்டர் எடுத்து ஆள்றார். அதுல ராம விற்த்தாந்தத்தில் இறந்தவர்களையும் பிழைப்பித்ததாக தான் அங்கே சொல்கிறார். எப்படின்னா இந்த யுத்தம் நடந்துன்னு இருக்குது, வானர சைன்யங்கள்லாம் என்ன பண்ணுறது, அது போயிட்டு வாழெல்லாம் என்ன பண்ணுறதுனாலாம் ஒன்றும் கிடையாது, பாட்டுக்கு அடுக்கி வைங்கோ அப்படின்னு அவ ஒரு நூறு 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 வானரங்களை அடுக்கியே வச்சிருந்தாளாம். அங்கே என்ன பண்ணுறது, இறந்த வாழெல்லாம் எல்லாம் பைத்தியம் அடுக்கி வச்சிருக்குதுங்க, எல்லாத்தையும் கொண்டு போய் கடலில் போடுறான்னு ராட்சசாலாம் வா போன வாழெல்லாம் மொத்த பேரையும் கடலில் கொண்டு போய் போட்டாளாம். இங்கே லக்ஷ்மணன் மூர்ச்சியாகி விழுந்த உடனே அவர் அந்த சஞ்சீவி மலை எடுத்துன்னு வந்த உடனே இங்கே அடுக்கி வச்சிருந்த குரங்குகள் எல்லாமே உயிர் வந்து எல்லாம் எழுந்து ஓடி வந்துருத்தான். அப்புறம் அவா நினச்சான், ஐயோ நாம் பைத்தியம்னு நினச்சிருந்தா நாம தான் பைத்தியம்னு அங்கே எல்லாம் அங்கே இது பண்ணாலாம். அகலிகை சாபத்தை சொல்கிறா. ஆக இப்படியாக ராமனுடைய சரித்திரம் இப்படியெல்லாம் இருக்குது. அதுவும் இல்லாமல் ராமனுக்கு தான் பதினாறு விதமான குணங்கள் இருக்கக்கூடிய ஒருத்தன் யாரான்னா அவன் சாட்சாத் ச சக்கரவர்த்தி திருமகனுக்கு தான் அந்த பதினாறு குணங்கள். அப்படின்னா நமக்கெல்லாம் ராமன் இனியவனான்னா நமக்கு மட்டும் இல்லை, தசரதனுக்கு இனியவனாக இருந்தானா, பட்டாபிஷேகம் பண்ணணும்னு ஆசையாக இருந்தானா, அவனை கூப்பிட்டானா போயிட்டு வானானா, கூப்பிட்டானா போயிட்டு வானானா, அவன் பின்னழகியும் மின்னழகியும் தசரதன் சேவிக்கணுன்றதுக்கோசரமே கூப்பிட்டு கூப்பிட்டு அவனை போயிட்டு வா ஒன்றும் இல்லைன்னு அனுப்பிச்சான்னு வால்மீகி ராமாயணத்தில். இவரை பற்றி தெரிஞ்சதுனால்தான் விஸ்வாமித்தர் தன்னுடைய யாகத்துக்கு ராமனை ஆஷின் போனாராம். கைகேயிக்கு தெரியுமா, அதனால்தான் ராமன் எங்கே இருக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவ கேள்வி கேட்டாளாம். அதுவும் இல்லாத மக்களெல்லாம் என்ன பண்ணலாம், ராமன் போனால் எங்களுக்கு அயோத்தியே தேவையில்லை, நாங்களும் ராமன் பின்னாடியே போயிரோன்ட்டு ஊரையே காலி பண்ணிட்டு சரயு நதியில் போய் அந்த மணல்லையே எல்லாரும் கொட்டா போட்டுன்னு இருக்கா மாதிரி தங்கியிருந்தாளாம். ஆக எல்லாருக்குமே பிரியமானவன் குகன். ராமனை அந்த கண்கொட்டாம லக்ஷ்மணன் காவல் காத்தந்தானா, லக்ஷ்மணன் ஏதாவது செஞ்சிட போறானோ என்னமோன்றதுக்கோசரம் குகன் கண் கொட்டாமல் பார்த்துருந்தாளாம். அதுவும் இல்லாமல் இந்த அவருடைய சாரத்தியம் நல்ல பேர், அதனால் அவருடைய குதிரைகள் ரெண்டும் குகனையும் சேர்த்து சுமந்திரருடைய குதிரை அது ரெண்டும் இவாளை வந்து எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு ஒத்தர் மேலே ஒத்தர் கண்ணா இருந்து ராமனை வந்து அவ்வளோ பிரேமா பார்த்துருந்தா. அப்படி இருக்கக்கூடியவனான ராமன் எல்லாருக்கும் இனியவன். அதனால்தான் இந்த இவர் மனத்துக்கினியான்னு ஆண்டாள் இங்கே எடுக்கிறா. வே வேம்பா வேம்பேயாக வளர்த்தேனே வளர்ந்தாளே அப்படின்னு யசோதை பிராட்டி சொல்கிறாளா. வஞ்சி வஞ்சிதோகம் மகாராஜ அர்ஜுனன் சொல்கிறானா. ஆக இப்பேற்பட்டதான மனத்துக்கினியவனை பாடவும் நீ வாய் திறவ பாடவும். நாங்கள் இப்படி இருக்கோம். போன பாசுரங்களில் நாற்றத்துழாய்முடி நாராயணன்னா இந்த பாசுரத்தில் மனத்தை கிணியவனாக இவனெல்லாம் பாடணும். அதனால் இனித்தாய் எழுந்திராய். இனித்தாய்னா என்ன அப்படின்னு பரதனுடைய சபதத்தை சொல்கிறாளாம். அவன் பாவம், அவன் வந்து எதுக்கும் அவனுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் காரியங்கள் மொத்தம் பரதன் தலை மேலே தான் விழருது. அவன் எங்கேயோ கேகைய தேசத்தில் இருந்தால் பரதனை தான் ராஜ்யம் ஆளுன்னு சொல்லிட்டு அவன் இங்கேருந்து விழுந்து அடிச்சுன்னு ஓடி வந்தா அப்பா இல்லை. சரி, அப்பா தான் இல்லையா, அண்ணனையாவது ஜெயிக்க பார்த்தா அண்ணன் இல்லை. சரி, காட்டுக்கு போகலான்னு பார்த்தா அங்கேயும் அவன் இவன் கடைசியில் நாட்டுக்கும் அவன் திரும்பி வராத அவன் அங்கேயே இருந்தானான் நந்தி கிராமத்திலேயே. அதுவும் அதிகாலை பொழுதுலேயே கோழி கூவுறதுக்கு முன்னாடியே எழுந்து சரையில் தீர்த்தாமாடிட்டு எல்லாருக்கும் முன்னாடி இருந்தானான். ஆக இனித்தான் அவன்தான் எம்பெருமானுக்கு பிரியமானவனாக இருந்தானான். அங்கேருந்து யுத்தெல்லாம் முடிஞ்சு வந்த உடனே முதல்ல அனுமாரை கூப்பிட்டாரான். போ பரதன் வந்து நீ வந்து அக்னி பிரவேசம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதனால் நீ முதல்ல போய் அவனுக்கு ஆறுதல் சொல்லி அவனை சமாதானப்படுத்து, நான் பின்னாடி வந்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானா. ஈதென்ன வேறுறக்கம் அப்படி நாங்கள்லாம் எம்பெருமானுடைய நாமத்தை சொல்லிகிட்டே வரோம். ஈதென்ன வேறுறக்கம் அப்படின்னாலாம் என்ன நீ இப்படி தூங்கின்னு இருக்கியே அப்படின்றலாம். இந்த தூக்கத்துக்கு ரெண்டு விதமான காட நித்ரை, தீர்க்க நித்ரை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாளா. என்னடா இங்கே ஈதென்ன பேருறக்கம்னு சொல்லச்சு, போன பாசுரத்தில் கும்பகர்ணனை பற்றி அவங்கிட்டேருந்து நீ வரம் வாங்கின்னு வந்து அவனையே நீ தோக்கடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாளாம். இந்த பாசுரத்தில் ஈதென்ன வேறுறக்கம் இவளுக்கு ஈடு யாருமே சொல்லலையாம். அதனால் இவளையே சொல்லிட்டாளாம். ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்து, இங்கே இருக்கிறவா எல்லாருமே என்னுடைய கிருஷ்ணனை பாடுவதற்காக, கிருஷ்ணானுபவத்தை சொல் பெறுவதற்காக இந்த பாட்டெல்லாம் கிருஷ்ணநாமதத்தெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டுருக்கா. நீ வந்து அனைத்தில்லத்தாரும் அறிந்து எல்லாரும் வந்துட்டா, நீ இப்படி இருக்கிறியே ஸ்ரீதாமனுடைய தங்கையே, ஸ்ரீதாமன் தங்கையே, நீ வந்து இப்படி இருக்கியே, படுத்து தூங்கின்னு இருக்கியே, அதனால் எழுந்திருந்து எம்பெருமானை பாடுவதற்கு வர வேண்டும் என்று சொல்லி நாமும் எம்பெருமானுடைய திருநாமங்களை சொல்லி எம்பெருமானுடைய அருள் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நம. ஆண்டாள் ஆழ்வார் பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.